அய்யலூரில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை எம்.எல்.ஏ காந்திராஜன் துவக்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமை வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இதில் சமூக நலத்துறை, வருவாய்த்துறை, பேரிடர் மேலாண்மை மற்றும் எரிசக்தி துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, கூட்டுறவுத்துறை உள்ளிட்ட 13 துறை அதிகாரிகள் பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று உடனுக்குடன் ஆன்லைன் மூலம் பதிவு செய்தனர். இதில் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்த முகாமில் பேசிய எம்.எல்.ஏ காந்திராஜன், இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் செயல்படுத்தாத திட்டங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் செய்து வருகிறார். தமிழகத்தில் எந்த அரசாங்கமும் மக்களை தேடி திட்டங்களை செய்யவில்லை. திமுக அரசாங்கம் மட்டுமே மக்களை தேடி சென்று இதுபோல் முகாம் அமைத்து பல்வேறு திட்டங்களை செய்து வருகிறது. தலை சிறந்த 13 மாநிலங்களில் தமிழகம் முதல் மாநிலமாக திகழ்ந்து வருகிறது என்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வழங்கல் அலுவலர் அன்பழகன், வேடசந்தூர் வட்டாட்சியர் சுல்தான், பேரூராட்சி செயல் அலுவலர் பத்மலதா, வேடசந்தூர் தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் வீரமணி, வடமதுரை திமுக மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர் பாண்டி, அய்யலூர் பேரூராட்சி மன்ற தலைவர் கருப்பன், வடமதுரை பேரூர் செயலாளர் கணேசன், இலக்கிய அணி அமைப்பாளர் இளங்கோ, நெசவாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், மாணவர் அணி அமைப்பாளர் தினேஷ் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த புதுசா ஆதார் சேவை, ஆதார் அட்டை இல்லை அப்படின்னு சொன்னா இங்கே கொடுக்குறாங்க. பக்கத்தில் வந்து இந்த ஆதார் அட்டை, உங்களுக்கு ஆதார் அட்டை இல்லைன்னு சொன்னா உடனடியாக இப்போ இங்கேயே எடுத்து இங்கேயே கொடுக்குறாங்க.